வணக்கம் நண்பர்களே, உங்க Thachu Tech வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம இந்தியன் போஸ்ட் ஆபீஸ்ல இருக்க சூப்பர் சேமிப்பு திட்டங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாரும் போஸ்ட் ஆபீஸ்க்கு போய் பார்சல் அனுப்ப மட்டும் தான் போயிருப்போம். ஆனா அங்க நிறைய சேமிப்பு திட்டங்கள் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருக்கும் சேமிப்பு ரொம்ப முக்கியம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பார்க்க போறது post office savings account. இது நம்ம வீட்டுல பொதுவா வச்சிருக்க வங்கி கணக்கு மாதிரி தான். இதுல நீங்க எப்ப வேணாலும் பணம் போடலாம், எடுக்கலாம். 500 ரூபாய் இருந்தா போதும், கணக்கு தொடங்கிடலாம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க காசோலை மூலமா பணம் எடுக்கலாம். வருஷத்துக்கு 4% வட்டி கிடைக்கும். தினமும் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க விரும்புறவங்களுக்கு இது சரியானது. வீட்டு காரியங்கள் பார்க்கிற அம்மாக்களுக்கு இது உதவியா இருக்கும். சரி, அடுத்த திட்டக்கு போகலாமா? இப்போ பார்க்க போறது ரிகரிங் டெபாசிட் திட்டம். இதுல ஒவ்வொரு மாசமும் ஒரு தொகையை நீங்க சேமிக்கணும். 10 ரூபாயில இருந்து இவையிலும் சேமிக்கலாம். இது நமக்கு சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கும். சந்த வருஷம் வரைக்கும் பணம் போடலாம். வருஷத்துக்கு 6.2 வட்டி. வட்டி வீக்கன்னு வட்டி வீதம் மாற வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இந்த திட்டம் சரியான தேர்வாக இருக்கும். சரி, இப்போ டைம் டெபாசிட் பத்தி பார்க்கலாம். இந்த திட்டத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தொகையை முதலீடு செய்யணும். குறைந்தபட்சம் 200 ரூபாயில இருந்து முதலீடு செய்யலாம். கால அளவு அதிகமா இருந்தா அதிக வட்டி கிடைக்கும். 6.9%ல இருந்து 7.5% வரைக்கும் வட்டி கிடைக்குது. நீண்ட கால லட்சியங்களுக்காக சேமிக்க விரும்புறவங்களுக்கு சரியான தேர்வு. அடுத்து மந்த்லி இன்கம் ஸ்கீம் பத்தி பார்க்கலாம். இது பெயருக்கு ஏத்த மாதிரி மாதம் தோறும் வருமானம் தரக்கூடிய திட்டம். இதுல குறைந்தபட்சம் ஒரு 1500 ரூபாய் முதலீடு செய்யணும். இந்த திட்டத்துல இப்போதைக்கு வருஷத்துக்கு 7.4% வட்டி கிடைக்குது. ஓய்வு பெற்றவர்கள், நிலையான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த திட்டம் சரியான தேர்வாக இருக்கும். மாத சம்பளம் மாதிரி இந்த வட்டியை நீங்க பெற்றுக்கலாம். அடுத்து மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு திட்டம் பத்தி பார்க்கலாம். Senior Citizen Saving Scheme (SCSS) என்ன இந்த திட்டத்துல 60 வயது நிரம்பியவர்கள் சேரலாம். குறைந்தபட்சம் 1000 ரூபாயில முதலீடு செய்யலாம். இப்போதைக்கு 8.2% வட்டி கிடைக்குது. மேலும் வருமான வரி சலுகைகளும் உண்டு. சேமிப்பை பாதுகாப்பா முதலீடு செய்து நல்ல வட்டியை பெற சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. வட்டி மூலமா மருத்துவ செலவுகள், பயண செலவுகள் நிவர்த்தி செய்யலாம்.
சரி, இப்போ பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் PPF பத்தி பார்க்கலாம். இது ஒரு நீண்ட கால சேமிப்பு திட்டம். இதுல குறைந்தபட்சம் 500 ரூபாய் முதலீடு செய்யணும். இப்போதைக்கு 7.1% வட்டி கிடைக்குது. வருமான வரி சலுகை கிடைக்கும். மேலும் இந்த திட்டத்தை எதிரா கடன் சூட பெறலாம். ஓய்வு கால சேமிப்புக்கா இது சரியான தேர்வு. கடைசியா கிசான் விகாஸ் பட்ரா KVP பத்தி பார்க்கலாம். இந்த திட்டத்துல முதலீடு செய்த தொகை இரட்டிப்பாகும். மற்ற 24 மாசத்துல இரட்டிப்பாகும். குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதலீடு செய்யணும். வட்டி வருஷத்துக்கு 0.2%. நீண்ட கால சேமிப்புக்கு சரியான தேர்வு. வீடு கட்ட பெரிய தொகை தேவைப்பவர்கள் முதலீடு செய்யலாம். சரி நண்பர்களே, இதுதான் நம்ம பார்த்த சூப்பர் சேமிப்பு திட்டங்கள். போஸ்ட் ஆபீஸ்ல இவ்வளவு திட்டங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுதா? உங்க தேவைக்கேத்த மாதிரி, எதிர்கால திட்டம் இல்லக்கு ஏத்த மாதிரி ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்து சேமிக்க ஆரம்பிங்க. நினைவிச்சுக்கோங்க, சேமிப்பு என்பது சாதனைக்கு முதல் படி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். சந்தோஷமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. நன்றி, வணக்கம்.